பணியிடங்களில் விபத்து மரண சம்பவங்கள் குறைந்துள்ளன. 2023ஆம் ஆண்டு முழுவதும் 38,950 விபத்துகள் பதிவு. Steven Sim. Elon Musk Vivek ராமசாமிக்கு முக்கிய பொறுப்பு. டொனால்ட் ட்ரம்ப் அதிரடி. பாசேர் கூடாங்கில் ஒரு வீட்டில் 79 வயது மூதாட்டியிடம் கத்தி முனையில் கொள்ளை, ஆடவன் கைது. வெளிநாட்டு தொழிலாளர் தெரிவிப்பு தொடர்பில் போலி ஆவணம் சமர்ப்பிப்பு. டத்தோ பட்டத்தை கொண்ட வங்காளதேசி கைது. மலேசிய முதலாளியின் தாராள குணம். ஊழியர்களுக்கு 3.1 மில்லியன் ரிங்கேட்டில் விலையுயர்ந்த காருகளை பரிசளித்த மலேசிய முதலாளி.
கடந்த 10 ஆண்டுகளில் நாடு முழுவதும் பணியிடங்களில் விபத்து மரண சம்பவங்கள் குறைந்துள்ளன என மனிதவள அமைச்சர் ஸ்டீவன் சிம் தெரிவித்துள்ளார். கடந்த ஆண்டு புள்ளி விவரங்கள் படி மலேசியா முழுவதும் மொத்தம் 38,950 பணியிட விபத்துகளும் 324 மரணங்களும் பதிவாகியிருப்பதாக அவர் குறிப்பிட்டார். 2023ஆம் ஆண்டு 1000 பணியாளர்களில் 2.46 விழுக்காடு பணியாளர்கள் பணியிடங்களில் நிகழும் விபத்துகளால் பாதிக்கப்பட்டுள்ளதாக தேசிய தொழில்சார் பாதுகாப்பு மற்றும் சுகாதார விருது நிகழ்ச்சியில் உரையாற்றிய போது அவர் கூறினார்.
Dalam statistik kecederaan dan penyakit pekerjaan negara, ada sejumlah hampir 39,000 kes kecederaan pekerjaan yang telah direkodkan pada tahun 2023. 324 adalah kes maut. Ini menjadikan kadar kecederaan pekerjaan di Malaysia pada tahun lalu 2.46 bagi setiap 1,000 pekerja berbanding dengan sasaran kita 2.32 sasarannya. Dan kadar kecederaan maut pula adalah 2.05 setiap 100,000 orang pekerja berbanding sasaran 3.23 yang ditetapkan.
2023இல் பதிவு செய்யப்பட்ட பணியிட விபத்துகளின் விகிதம் இலக்கை விட அதிகம் இருந்தாலும் கடந்த 2013ஆம் ஆண்டு முதல் ஒப்பிடுகையில் அந்த எண்ணிக்கை குறைந்துள்ளதாக அவர் சுட்டிக்காட்டினார். பணியிடங்களில் நிகழும் விபத்துக்கள் 24 விழுக்காடு குறைந்துள்ள நிலையில் விபத்துக்களால் ஏற்படும் மரண சம்பவங்களும் 56 விழுக்காடு குறைந்திருக்கிறது. இந்நிலையில் பணியிடத்தில் பாதுகாப்பு நடவடிக்கைகளை தொடர்ந்து பலப்படுத்த தனது அமைச்சு உறுதி பூண்டுள்ளதாகவும் அமைச்சர் ஸ்டீவன் சிம் தெரிவித்தார். வெளிநாட்டு தொழிலாளர் தருவிப்புக்கான கோட்டா ஒதுக்கீடு விண்ணப்பம் தொடர்பில் 1.1 மில்லியன் ரிங்கிட் மதிப்பிலான போலி ஆவணத்தை சமர்ப்பித்த சந்தேகத்தில் டத்தோ பட்டத்தை கொண்ட வங்காளதேசி கைதாகியுள்ளார். ஒரு நிறுவனத்தின் இயக்குநருமான அந்நபர் நேற்று முன்தினம் மலேசிய ஊழல் தடுப்பு ஆணையத்தின் சிலாங்கூர் கிளைக்கு வாக்குமூலம் அளிக்க வந்தபோது கைதானார். இல்லாத இரு திட்டத்திற்காக 600 தொழிலாளர்களை உட்படுத்தி இரு கோட்டாக்களுக்கு அவர் விண்ணப்பித்திருப்பதாக கூறப்படுகிறது.
முறையே 4,60,000 ரிங்கிட் மற்றும் 6,50,000 ரிங்கிட் லெவி கட்டணங்களை அவ்விரு விண்ணப்பங்களும் உட்படுத்தியுள்ளன. 40 வயதான அந்த சந்தேக நபரை நவம்பர் 17ஆம் தேதி வரை தடுத்து வைத்து விசாரிக்க MACCக்கு நீதிமன்றம் அனுமதி வழங்கியிருக்கிறது.
Hai, salam sejahtera. Saya Sumati. Ni Encik Pachiapan, pemilik perniagaan Tanishka Tailoring. Kami mempunyai experience selama 27 tahun dalam bidang menjual pakaian dan menjahit pakaian. Ini semua pakaian tradisional orang India lah. Lepas kami mendengar pasal brief ini, kami pergi ke Bank Rakyat dekat kawasan Masai. Kami minta penerangan lah. Lepas saya dengar, saya lebih confident.
So dia orang beritahu dengan step by step. So dia orang ajar kita. Lepas tu saya submit borang. Tak berapa lama, bukan lama sangat. 10 hari permohonan saya diluluskan. Saya dapat pembiayaan daripada Bank Rakyat.
Profit rate dia sangat rendah. Untuk peniaga-peniaga kecil macam saya ni, lebih sesuai, lebih senang untuk memajukan I punya perniagaan. Saya perlukan brief ini.
Saya amat menghargai dan mengucapkan terima kasih kepada pegawai bank dan juga terutamanya YB Ramanan.
Bank Rakyat, bank pilihan anda.
Bank Rakyat, bank pilihan anda.
Kulai Taman Bintang உத்தமாவில் வெளிநாட்டினர்கள் வர்த்தகம் செய்து வந்த 11 கடைகள் உடனடியாக மூடும்படி உத்தரவிடப்பட்டது. நேற்று Kulai நகராண்மை கழகம் மேற்கொண்ட சோதனை நடவடிக்கையின் போது இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டதாக வீடமைப்பு மற்றும் ஊராட்சி மன்றத்திற்கான ஜொகூர் ஆட்சிக்குழு உறுப்பினர் Dato Mohamad Jafni Mohamad Shukor தெரிவித்தார். லைசன்ஸ் இன்றி வர்த்தகம் நடைபெற்ற இந்த கடைகளில் உடம்பு பிடி சேவையை நடத்தி வந்த நிலையம், கை தொலைபேசி மற்றும் பல்பொருள் விற்பனை கடைகளும் அடங்கும் என அவர் கூறினார். மேலும் விதிமுறைகளை பின்பற்றாத இதர 9 கடை உரிமையாளர்களுக்கு நோட்டீஸ் வழங்கப்பட்டது. வெளிநாட்டினர் வர்த்தகம் செய்யும் கடைகளில் அவ்வப்போது தொடர்ந்து சோதனை நடவடிக்கை நடத்தப்படும். லைசன்ஸ் இன்றி வர்த்தகம் செய்தாலோ அல்லது பெர்மிட் இல்லாத வெளிநாட்டினரை வேலைக்கு வைத்திருக்க கூடாது என கடை உரிமையாளருக்கு நினைவுறுத்தப்பட்டது. கடை உரிமையாளர்கள் தங்களது வர்த்தக இடத்தை வெளிநாட்டினருக்கு வாடகை விடக்கூடாது என்றும் இது தொடர்பான குற்றங்களில் சம்பந்தப்பட்டோருக்கு 2000 ரிங்கிட் அபராதம் அல்லது 2 ஆண்டு சிறை மற்றும் இவை இரண்டும் விதிக்கப்படலாம் என்றும் எச்சரிக்கப்பட்டுள்ளது.
தனது உணவக மற்றும் கராவோக்கே தொழில் செழிப்புற்றதால் மனமகிழ்ந்த மலேசிய முதலாளி அதற்கு பங்களித்த ஊழியர்களுக்கு 3.1 மில்லியன் ரிங்கிட் மதிப்பிலான கார்களை பரிசளித்து ஆச்சரியமூட்டியுள்ளார். வராகோயா ஜப்பானீஸ் உணவகம் மற்றும் சூப்பர் ஸ்டார் ஃபேமிலி KTV நிறுவனரான ஜான் வாங்கே அந்த தாராள குணம் படைத்த தயாளர் ஆவார். ஊழியர்களின் கடும் உழைப்பையும் வேலையில் அவர்கள் காட்டும் அக்கறையையும் அங்கீகரித்து ஆண்டுதோறும் அவர்களுக்கு பரிசளிப்பதை தான் வழக்கமாக வைத்திருப்பதாக சைனா பிரஸ் நாளிதழான பேட்டியில் ஜான் வாங் கூறினார். அவ்வகையில் இவ்வாண்டு 31 ஊழியர்களுக்கு BMW, Audi, Toyota, Honda, Proton போன்ற பிரபல முத்திரைகளை கொண்ட கார்களை அவர் பரிசளித்துள்ளார். குறிப்பாக நீண்ட நாள் சேவையாற்றிய நால்வருக்கு BMW 6 series கார்கள் பரிசாக வழங்கப்பட்டன. நேபாளம், மியான்மர் நாடுகளைச் சேர்ந்த ஊழியர்களுக்கும் அவர் கார்களை பரிசளித்துள்ளார். அவர்களுக்கான வாகனமோட்டும் உரிமத்திற்கான கட்டணம் உட்பட அனைத்து செலவுகளும் அதில் அடங்கும். செய்தியை கேள்விப்பட்டவர்கள் இவரல்லவா முதலாளி என பாராட்டி மகிழ்கின்றனர்.
79 வயது மூதாட்டியை கத்தி முனையில் மிரட்டி கொள்ளையிட்ட 5 மணி நேரத்திற்குள் ஆடவன் ஒருவன் கைது செய்யப்பட்டான். உள்நாட்டை சேர்ந்த 37 வயதுடைய ஆடவன் பாசிர்குடாங் தமன் கொத்தா மாசாயில் கைது செய்யப்பட்டதாக ஸ்ரீ அலாம் மாவட்ட போலீஸ் தலைவர் முகமது சுஹைமி இஷாக் தெரிவித்தார். தமன் கொத்தா மாசாயில் உள்ள ஒரு வீட்டில் தனியாக இருந்த அந்த மூதாட்டியிடம் அதிகாலை மணி 12:30 மணி அளவில் அந்த சந்தேக நபர் கொள்ளையிட்டிருப்பது விசாரணை மூலம் தெரிய வந்துள்ளது. இந்த கொள்ளையின் போது அந்த மூதாட்டி காயம் எதுவும் அடையவில்லை. 2000 ரிங்கெட் மதிப்புள்ள ஒரு கைத்தொலைபேசி, கையடக்க கணினி ஆகிய பொருட்களையும் அந்த ஆடவன் கொள்ளையிட்டுள்ளான். கொள்ளை நிகழ்ந்த அன்றைய தினம் விடியற்காலை மணி 4:30 மணி அளவில் பிடிபட்ட அந்த சந்தேக பேர் வழி ஏற்கனவே 15 குற்ற செயல்களில் சம்பந்தப்பட்டிருப்பதும் தெரிய வந்துள்ளது.
கிள்ளான் பள்ளத்தாக்கில் 2018ஆம் ஆண்டிலிருந்து 44 இரும்பு பெட்டிகளை உடைத்து கொள்ளையிட்ட வியட்நாமிய கும்பலை போலீஸ் சுட்டு வீழ்த்தியுள்ளது. புகிட் பிந்தாங் ஜலன் இம்பியிலுள்ள ஆடம்பர அடுக்குமாடியில் 17வது மாடியிலுள்ள வீட்டை நேற்றிரவு முற்றுகையிட்ட போலீஸ் 4 ஆடவர்களை சுட்டுக் கொன்றது. அந்த ஓப்ஸ் தெப்போக் சோதனையின் போது கோலாலம்பூர் மற்றும் புக்கிட் அமான் குற்ற புலனாய்வு துறையைச் சேர்ந்த போலீஸ் குழு அவர்களை கைது செய்ய முயன்றது. ஆனால் அதற்கு மறுத்த அந்த கும்பல் திடீரென துப்பாக்கியால் சுட்டதால் தற்காக்க வேண்டி வேறு வழி இல்லாமல் போலீசும் திரும்பி சுட வேண்டியதாயிற்று என கோலாலம்பூர் போலீஸ் தலைவர் டத்தோ ருஸ்டி மொஹமட் இசா தெரிவித்தார். போலீஸை தாக்க அந்த கும்பல் பயன்படுத்திய 2 பாராங்கத்திகளும் கைத்துப்பாக்கிகளும் பறிமுதல் செய்யப்பட்டன.
நாட்டிற்குள் வருவதும் போவதுமாக இருந்து வந்த அந்த பலே கும்பல் இதுவரை 4.3 மில்லியன் ரிங்கிட் பணத்தை கொள்ளையிட்டிருக்கிறது. அந்த கும்பலைச் சேர்ந்த எஞ்சியவர்களையும் போலீஸ் தீவிரமாக தேடி வருகிறது.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
அமெரிக்க அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள டொனால்ட் ட்ரம்ப் பரவலாக எதிர்பார்க்கப்பட்டது போலவே தனது இரு தீவிர ஆதரவாளர்களுக்கு முக்கிய பொறுப்புகளை வழங்கியுள்ளார். புதிதாக அமைக்கப்படும் அரசாங்க செயல்திறன் துறையான டிபார்ட்மெண்ட் ஆஃப் கவர்மெண்ட் எஃபிஷியன்சிக்கு உலக கோடீஸ்வரர் இலான் மாஸ்கும் இந்திய வம்சாவளியான விவேக் ராமசாமியும் இணைத் தலைவர்களாக நியமிக்கப்பட்டுள்ளனர். அரசாங்க நிர்வாகத்தில் நிலவும் கெடுபிடிகளை அகற்றுவதையும் அதிகப்படியான விதிமுறைகளை குறைப்பதையும் வீண் செலவுகளை தவிர்ப்பதையும் அந்த புதிய துறை நோக்கமாக கொண்டிருக்கிறது. இலான், விவேக் இருவரையும் அற்புதமான அமெரிக்கர்கள் என வர்ணித்த ட்ரம்ப் அமெரிக்காவை உன்னத இடத்திற்கு கொண்டு செல்வதில் அவர்களின் சேவை தமக்கு மிகவும் தேவை என குறிப்பிட்டிருக்கின்றார். டெஸ்லா கார் நிறுவன அதிபரும் எக்ஸ் தளம் மற்றும் ஸ்பேஸ் எக்ஸ் ராக்கெட் நிறுவனத்தின் உரிமையாளருமான இலான் மஸ்க் நடந்து முடிந்த அமெரிக்க அதிபர் தேர்தலில் ட்ரம்புக்கு கிட்டத்தட்ட அறிவிக்கப்படாத வலதுகரமாகவே வலம் வந்தார். குறிப்பாக ட்ரம்பின் பிரச்சாரங்களுக்கு கோடிக்கணக்கான டாலர் பணத்தை வாரி இறைத்ததோடு கடைசி கட்டத்தில் எக்ஸ் தளத்திலும் மேடை பிரச்சாரங்களிலும் சூறாவளி பிரச்சாரம் மேற்கொண்டார். இந்நிலையில் பிரபல மருந்தக நிறுவனத்தின் உரிமையாளரான விவேக் ராமசாமியோ இதற்கு முன் குடியரசுக் கட்சியின் அதிபர் வேட்பாளருக்கான போட்டியில் ட்ரம்பை எதிர்த்து நின்றவராவார். பின்னர் போட்டியிலிருந்து விலகி ட்ரம்புக்கு ஆதரவு தெரிவித்து அவரின் பிரச்சார பீரங்கிகளில் ஒருவராக செயல்பட்டார். இவ்வேளையில் ட்ரம்பின் அறிவிப்பை தனது எக்ஸ் தளத்தில் பகிர்ந்துள்ள விவேக் அதில் இலான் மாஸ்கையும் டேக் செய்து "We will not go gently" என சுருக்கமாக பதிவிட்டிருக்கின்றார். அதாவது அரசாங்க செயல்திறனை மேம்படுத்துவதில் தாங்கள் கடுமையாக நடந்து கொள்ளப் போவதை அவர் கோடி காட்டியுள்ளார்.
பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியின் போது நியூசிலாந்து காற்பந்து அணியின் பயிற்சியை கண்காணிப்பதற்கு சட்டவிரோதமாக ட்ரோன் சேவையை பயன்படுத்தியதை தொடர்ந்து அனைத்துலக காற்பந்து சங்கத்தினரால் தடை விதிக்கப்பட்ட கனடா மகளிர் காற்பந்து குழுவின் பயிற்சியாளர் பேவ் பிரேஸ்மன் மற்றும் அவரது இரு உதவியாளர்களும் தங்களது பயிற்சியாளர் சேவையிலிருந்து விலக்கப்பட்டனர். அவர்களுக்கு எதிராக விசாரணை நடத்தப்பட்ட பின் இந்த முடிவை கனடா காற்பந்து சங்கம் இன்று காலையில் அறிவித்தது. நியூசிலாந்துக்கு எதிரான முதலாவது ஆட்டத்தில் 2-1 என்ற கோல் கணக்கில் கனடா வெற்றி பெற்றது. பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியின் போது கனடாவின் 3 பயிற்சியாளர்களையும் அனைத்துலக காற்பந்து சங்கமான FIFA வெளியேற்றியதோடு ஒரு ஆண்டிற்கு இடைநீக்கம் செய்தது.
இந்த முடிவை தொடர்ந்து கனடா மகளிர் காற்பந்து குழுவிற்கான புதிய பயிற்சியாளரை தேடும் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.